எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் இருபாலரும் இந்த வெயிலிருந்து நம்ம முகத்தையும் சரி உடம்பு சருணத்தையும் சரி எந்த ஒரு முகப்பரு மற்றும் கலர் வந்து கருமையாக மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் தான். இது வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு வித பிரச்சனையை சரி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Sun protection, skin lighting, mattifying, சரிங்களா? இந்த மாதிரி மூணு விஷயத்த இது வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சன் பிளாக், சரிங்களா? ஓகே, இந்த ப்ராடக்ட் வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையும் கிடைக்குதுங்க, சரிங்களா? எல்லா அதாவது என்னென்னா எல்லா கடைங்கள்லையும் இது வந்து கிடைக்குது. மெடிக்கல்லையும் கிடைக்கும், மற்ற எல்லா கடைங்கள்லையும் கிடைக்கக்கூடியது தான், சரிங்களா? இது யூவி ப்ரொடக்ஷனுக்காகவும் யூஸ் ஆகுது. த்ரீ இன் ஒன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதிலே முன்னாடியே கொடுத்துருக்க பாருங்க, சன் ப்ரொடக்ஷன், ச ஸ்கின் லைட்டிங். அதாவது என்னென்னா, அதாவது சூரிய ஒளியினால் ஏ இந்த அதிகப்படியான, அதாவது சூரிய ஒளி வந்து மிதமான சூரிய ஒளியாக இருந்தால் உடம்புக்கு நல்லது. அதுவே அதிகப்படியாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சார் நம்ம உடம்புல வந்து வேர்க்குரு, முகப்பரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்து ஒரு மாதிரி சொறி பிடிக்கிற மாதிரி, சொரியாசிஸ் வர மாதிரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருமையாக ஆகும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். அதாவது இது வந்து ஸ்கின் டிசீஸ்க்கு இல்லை, இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? கலராக இருக்கும், நம்மளை கலராக வச்சுக்கும். இது நான் யூஸ் பண்ணி காட்டுறேன், லைவ் டெமோவே காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் லைட்டிங். அதாவது என்னென்னா இந்த ஆயில் ஸ்கின்னு அப்படிலாம் ட்ரை ஸ்கின்னு இந்த மாதிரி இருக்கிறவங்க யூஸ் பண்ணால் நல்லா ஒரு கலராக தெரிவாங்க. அது மட்டும் இல்லை, இதை நம்ம கருமையை போக்கி கலராக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. த்ரீ இன் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். ஓகே, எடுத்திருக்கேன். அழுத்தும் போது வெளியே வந்து இருந்துடுச்சு. நானே வீடியோ எடுக்கிறதுனால. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். லைவ் டெமோ பார்த்துடலாம். இது எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் சொல்கிறேன் பாருங்கள்.
தெரியுதுங்களா? சேஞ்சஸை கொஞ்சம் நேரத்தில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்கின்னுக்கும் இதுக்குமே வந்து நல்ல ஒரு, அதாவது சூரிய ஒளியில் நம்ம போகும்போது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா அது பாருங்கள், அந்த இந்த க்ரீமை தடை வந்து நல்லா தெரியும். நல்ல ஒரு குட் ரிசல்ட் இருக்கும். இது வெயிலில் போகும்போது யூஸ் பண்ணும்போது இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் சோப்போ இல்லை வேறு ஏதாவது ஃபேஸ் வாஷ் க்ரீமோ யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக வெளியே போகும்போது இது வந்து ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி அப்ளை பண்ணுறது தான். அந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னாவே போதுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு வந்து கலராக தருங்க. இது நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, ஆஃப்லைனில் கடைங்களில் எல்லா கடைங்கள்லேயும் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா நெசசரி மேக்கப் திங்ஸ் விற்கிற இடத்துல எல்லா இடங்கள்லையும் விற்கக்கூடிய இது ஒன்று தான். ஓகே, இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும். இது அடுத் இந்த வீடியோவை கண்டினியூட்டியாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அதாவது இயற்கை முறையில் நம்ம அன்றாடம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி எப்படி நம்ம உடம்பை வந்து பளபளப்பாக வச்சுக்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் தான், ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும், சரிங்களா? வெயிலுக்கு இது வந்து சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், நல்லா தெரியும். ஆனால் காஞ்சிருச்சு. இந்த கேமராலேயும் நம்மள நல்லா பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள், சரிங்களா? இதுதாங்க விஷயம், சரிங்களா? நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இங்கே பாருங்கள், இது ஒயிட்டிங் தான், சரிங்களா? எவ்வளோ நல்லா பளீர்னு தெரியுது பாருங்கள். இந்த இடத்துக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. நம்மளை எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாதுங்க, சரிங்களா? லைட்டாக எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இது போக போக நல்லா கலராக்கும், நல்லாவும் கலராகவும் மாற்றி விடுவோம் இயற்கையிலேயே, சரிங்களா? இது கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகே, இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட் தான். இது வந்து எல்லா ஆயுர்வேதிக் ஷாப்லேயும் கிடைக்குது, சரிங்களா? ஆயுர்வேதிக் ஷாப்புன்னு மட்டும் இல்லை, மெடிக்கல்லையும் கிடைக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஸ்டேஷ்னரி ஸ்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கேயும் கிடைக்குது. ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்குது, சரிங்களா? இந்த மாதிரி இடத்துல எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியது தான் இந்த பிராண்டு, சரிங்களா? சேஃப் சன்னுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் இது சன் பிளாக் தான், சரிங்களா? சன் பிளாக்னு சொன்னால் தான் மோஸ்ட்லி தெரியும். Three in one sun black, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.